வணக்கம் friends, welcome to JC Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, மாடியில் வந்து நாலரங்க சுவர் கட்டி காங்கிரீட் போடலாமான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோ கூட போகலாம். நான் ஏற்கனவே இதை குறித்து நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன். சுவர் கட்டுமானம் எப்படி கட்டணும், மாடியில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் மாடியில் ரூம் கட்ட போகிறீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன சுவர் கட்டியிருக்கிறீங்களோ, என்ன வால் என்ன திக்னஸில் கட்டியிருக்கீங்களோ அதே தான் முடிந்த அளவுக்கு மேலே கட்ட பாருங்கள். அதில் எதுவும் மாற்றம் நீங்கள் பண்ண வேணாம், யோசிக்க வேணாம். நீங்கள் கீழே வந்து ரெட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணி கட்டியிருக்கலாம், அல்லது பிளேயாஸு அல்லது சாலிட் பிரிக்ஸு, ஏதோ ஒரு பிரிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க கீழே. அப்போ கீழே என்ன பிரிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்களோ அதே தான் நீங்கள் வந்து G+1 ground ஃப்ளோரில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதே தான் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மேலே மாடியில் அதவே வந்து கட்டுங்க. அப்போ தான் வந்து நமக்கு நல்லது. கீழே இருக்கிற மாதிரியே சுவர் மேலே போய்கிட்டே இருக்கும். ஒரு சிலர் கீழே வந்து நாலு ரங்க சுவர் கட்டிட்டு மேலே போய் முக்கால் அடி சுவர் கட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் கட்டக்கூடாது. மேக்ஸிமம் அவுட்டர் வால் எல்லாமே முக்கால் அடி சுவர் மட்டும் கட்டுங்க. அவுட்ரு வால் இன்னர் உள்ளே வந்து நாலு ரங்க சுவர் கூட கட்டிக்கலாம். அவுட்ரு வால் ஃபுல்லாகவே முக்கால் அடி சுவர் வர மாதிரி கட்டிக்கங்க. ஒரு வேளை உங்களுக்கு இடம் ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வால் அல்லது ரெண்டு வால் நாலு ரங்க சோறு போட்டுட்டு மீதி ரெண்டு சோறு வந்து கண்டிப்பான முறையில் முக்கால் அடி சோறு தான் போடுற மாதிரி இருக்கணும். நாலு பக்கமும் நீங்கள் நாலு ரங்க சோறு கண்டிப்பாக போடாதீங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தது மாடியில் வந்து நான் நாலு ரங்க சோறு கட்டலாமான்னு சொல்லிட்டு, அது கட்டவே கூடாது. அவங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணியிருந்தேன், அப்படி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு வால் முக்கால் அடி சோறு போட்டுட்டு ரெண்டு சோறு வந்து நீங்கள் நாலு ரங்க சோறு போடுங்க. அப்படி போடுங்க, அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அந்த காங்கிரீட் வந்து ஒரு ரெண்டு சைடு வந்தாவது உங்களுக்கு ஃபுல் லோடு வந்து உட்காந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நாலு ரங்க சோறில் வந்து அவ்வளோ வெயிட் வந்து என்ன செய்ய முடியாது, ஏற்ற முடியாது. அப்படி நீங்கள் நாலு ரங்க சோறு தான் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் காலம் பில்லர் போட்டு கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பில்லர் ரைஸ் பண்ணி கீழே வந்து ஒரு பீம், காங்கிரீட்டுக்கு கீழே நாலு பக்கமும் ஒரு பீம் போட்டு அந்த பீமுக்கு மேலே தான் வந்து நீங்கள் ரூஃப் போடுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். மாடியில் முடிந்த அளவுக்கு நாலு ரங்க சோறை வந்து நீங்கள் அதிகமாக தவிர்ப்பது நல்லது. முக்காலடி சோறு போடுறது பெஸ்ட்டு. நான் சொன்ன மாதிரி முடியாத பட்சத்துக்கு பில்லர் போட்டு போடுற மாதிரி பாருங்கள். பில்லர் இருந்தால் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா லோடு ஃபுல்லாகவே வந்து காலம் பீமும் வாங்கிக்கிறோம். அப்போ சோறு வந்து ஒரு பார்ட்டிஷன் வால் மாதிரி தான், ஒரு மறைக்கிறதுக்கு மட்டும்தான். நான் சொன்ன மாதிரி கீழே இருக்கிற சுவர் மாதிரியே மேலே கட்டுங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு ஒரு ரெண்டு சுவர் நாலு ரங்க சுவரும் ரெண்டு சுவர் முக்காலடி சுவர் மாதிரி போடுற மாதிரி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கண்டிப்பாக முக்கியம். நமக்கு இடம் கிடைக்கிறது, பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு கால் அடி அரை அடி குறைஞ்சாலும் நமக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்து திடீர்னு நம்ம கட்டிக்கிட்டு இருப்போம், மேலே எனக்கு ஒரு ரூம் போடணும்னு சொல்லி யோசிப்போம். அப்போ அந்த நேரத்தில் நம்ம வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் எந்த ஒரு வேலையை பார்த்தாலும் முடிந்த அளவுக்கு கேட்டு செய்யுங்க. ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டு செய்யுங்க. டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டை தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் பேசினாலும் ஈவினிங் கால் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.